நம்முடைய தற்சார்பை காப்பதற்கு நெல் மிக அடிப்படையானது. ஏனென்றால் நெல் என்பது வெறும் விதை அல்ல, வெறும் உணவு அல்ல, அது நம்முடைய பண்பாடு. ஏனென்றால் இந்த நெல் என்ற சொல் உலகம் முழுவதும் நம்மிடமிருந்து தான் சென்றிருக்கிறது. நீங்க ஆங்கிலத்துல வெறும் பெரிய கொடுமை, இந்த நெல்திருவிழா என்பதற்கு பேர் போடும் பொழுது நாங்க அவங்களோட சண்டை போட்டோம். இங்க கேரளால இருந்து வந்த நண்பர்களோட. ரைஸ் ஃபெஸ்டிவல் என்று சொல்வார்கள். ரைஸ் என்றால் தமிழில் எப்படி மொழிபெயர்த்தார்கள்? அரிசி திருவிழா என்று மொழிபெயர்த்தார்கள். அரிசி எப்படி நெல்லாகும்? ரைஸ் வேற, பேடி வேற. பேடி அப்படிங்கிற சொல் பின்னாடி ஆங்கிலத்தில் வரல, டிக்ஷனரி பழைய டிக்ஷனரியில் கிடையாது. மிக பிற்பட்ட காலத்துல தான் அந்த சொல்லை ஏற்றான். ஏன்னா அவனுக்கும் நெல்லுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா இந்த விழாவை அவன் தொடங்குறான். இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல தொடங்குறாங்க. ஆகவே நண்பர்களே, நம்முடைய மிகச்சிறந்த பண்பாட்டு கூறுகளும் ஆழமான அறிவும் ஆழமான அறமும் இந்த உலகம் முழுவதும் மறக்கப்பட்டு விட்டது, மறக்கடிக்கப்பட்டு விட்டது. இதை நாம் தேட வேண்டும். அப்படின்னா நம்ம அறிவியலை மறுக்கிறோமா? இல்ல, அறிவியலை நம்ம ஏத்துக்கிறோம். அறிவியல் வழிபட்டாதான் தமிழ் சமூகம். எங்கேயுமே அறிவியலுக்கு புறம்பா தமிழர்கள் இருந்ததே இல்லை. அவங்களுடைய வாழ்வியலே அறிவியல் பட்டது. அதை பற்றி மணிமேகலையில பார்த்தீங்கன்னா அவ்வளவு செய்திகள் இருக்கு. நீலகேசின் ஒரு இலக்கியம் அதை விட ஆழமா இருக்கு. அறிவியலாக நாம் காண்பதை, பார்ப்பதை, சிந்திப்பதை உரசி உரசி பார்த்துதான் நாம் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கோம். அறிவியல் அற்ற சமூகம், மூட நம்பிக்கையான சமூகம் அல்ல நாம். ஆகவே அறிவியலுக்கு சில அளவு லிமிட்டேஷன் இருக்கு, சில கொஞ்சம் வரம்பு தான் இருக்கு, அதை தாண்டி வர முடியாது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஒரு கடல்ல வந்து வலை வீசுறோம். வீசும் பொழுது இழுக்கிறோம், நம்முடைய வலையில மீன் விழலை. நம்ம என்ன முடிவு எழுதுவோம்? இந்த கடலில் மீன்களே இல்லை அப்படின்னு எழுதக்கூடாது. அப்படிதான் எழுதுறாங்க. அதுதான் அறிவியல். ஆகவே அறிவியல் வேறு, அறவியல் வேறு. அறிவியல் என்பது ஒரு வழிமுறை, அவ்வளவுதான், ஒரு டூல், ஒரு கருவி. ஆனால் அந்த கருவியை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஏன் பயன்படுத்த வேண்டும் என்பதை சொல்வதுதான் அறம். அதை மிக ஆழமாக சொன்னவர்கள் தமிழர்கள். ஏனென்றால் நமக்கு 18 கீழ்க்கண்ட நூல்கள், சங்க இலக்கியத்துக்கு பிறகு வந்த நூல்கள் வந்தப்போ, ஐரோப்பால இந்த சோசியாலஜி என்கின்ற சமூகவியல் பாடம் வந்தப்போ, அந்த சமூகவியலுடைய தந்தை என்ன எழுதுறாரு அப்படின்னா, இந்த சமூகவியல் என்பது அறத்தை பற்றி பேசாது என்கிறார். சமூகத்தை பற்றி பேசுமே ஒழிய அறம் பற்றி பேசாது. எத்திக்ஸ் இங்க இல்ல, அதுக்கு வேற ஒரு அளவுல ஒரு சமூகம் வளர்ந்த பிறகுதான் அதை பேச வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் நாம் கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே, 5ஆம் நூற்றாண்டு, கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே அறம் பற்றி பேசிவிட்டோம், அறவாழ்வு பற்றி பேசிவிட்டோம். ஆகவே நண்பர்களே, இந்த நெல்திருவிழா என்பது ஒரு திருவிழா கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல் இது தொடர்ச்சியாக நம்முடைய பண்பாட்டு விழுமியங்களை, வாழ்வியல் சாரங்களை தொடர்ச்சியாக எடுத்து செல்வதாக இருக்க வேண்டும். அதற்கான அனைத்து கூறுகளும் நம்மிடம் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் ஒரு நுட்பமான செய்தியை சொல்லி நான் முடிக்கலாம்னு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு செயல்பாடு செய்யும் பொழுது அதை தொடர்ந்து எடுத்துட்டு போகும்பொழுது பல்வேறு வகையான தடைகள் நமக்கு வரும். அதாவது ஒரு ஆர்ப்பாட்டமாக கொண்டாட்டமாக ஒரு செய்திகளை செய்து கொண்டு போறது எளிது, ஆனால் அதை தொடர்ச்சியாக அதை எடுத்துக்கிட்டு போறதுன்றது ரொம்ப கடினமான பணி. அதற்கு நாம் கொஞ்சம் மெனக்கெட வேண்டும். குறிப்பாக இந்த பெருமுயற்சி எடுக்கக்கூடிய நம்ம ராஜீவ் அவர்களும் அவருடைய தோழர்களும் இதை ஒரு செப்பமாக முறைப்படுத்த வேண்டும். என்னவென்றால் தமிழகம் முழுவதும், ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ்நாட்டில் 4 வகையான நிலப்பகுதிகள் இருக்கின்றன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த நான்கிலையுமே 4 வகையான உணவு பழக்கங்களும் அங்குள்ள விதை முறைகளும் எல்லாமே இருக்குது. நெல் என்பது எல்லா பகுதியிலும் இருக்கு. நீங்க நினைக்கலாம் மானாவாரியில் நெல் இல்லையா, மருத நிலத்துல மட்டும்தான் நெல்லா அப்படின்னு நினைக்கலாம். இல்ல, குறிஞ்சி நிலத்துல ஐவன வெண்ணல் அப்படின்னு ஒரு நெல்லை வந்து பயன்படுத்தியதாக சங்க இலக்கியமே சொல்லுது. ஆக பல குறிஞ்சி நிலத்திலையும் முல்லை நிலத்திலையும் மருத நிலத்திலையும், ஏன் நீங்க நெய்தல் நிலத்துல கூட பலரும் நெல்லும் மீனும் வளர்த்த செய்திகள் எல்லாம் நமக்கு பழைய காலத்திலே பதிவாயிருக்கு. எல்லா பகுதியிலும் நெல் இருக்கிறது. நெல் என்பது தமிழர்களுடைய அனைத்து திணைகளிலுமே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு உணவு. அதை நாம் மிக ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக இன்னொரு செய்தி ஐயா சித்தர் அவர்களிடம் அடிக்கடி சொல்வேன். இந்த நெல் கிட்டத்தட்ட நம்ம 120 நெல் சொல்றோம். இதனுடைய பண்புகள் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பதிவிட்டு சின்ன சின்ன நூல்களாக வெளியிட வேண்டும். அந்த அப்படி ஒரு 360 டிகிரி அதனுடைய பொருளியல் மதிப்பு, அதனுடைய பண்பாட்டு மதிப்பு, அவனுடைய உணவியல் மதிப்பு, அதனுடைய கல்வியல் மதிப்பு என்று நாம் அதை பதிவு செய்தோம் என்றால், சின்ன அளவில் ஒரு 32 பக்கத்துல அதை போட்டோம் என்றால் அது மிகப்பெரிய ஆவணமாக மாறும். நாம் இதை நம்முடையதாக ஆக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் சங்க இலக்கியத்துல கருடன் சம்பா அப்படின்னு ஒரு நெல்லை பத்தி நம்ம பேசுறோம். அதை பறவை பெயர்படு வத்தம் அப்படின்னு பெரும்பாணாற்றுப்படை சொல்லுது. பறவை பெயர் படு வத்தம். அதை வெங்கடாச்சலையா என்ன சொல்லுவாரு, அது கருடன் சம்பா, பறவையினுடைய பெயரை கொண்ட ஒரு நெல். இப்படி பல பதிவுகள் நமக்கு இருக்கு. இதை நம்ம டீகோட் பண்ணணும், மீட்டெடுக்கணும். அவர் சொன்னார் இல்லையா, மரபை மீட்பது. மரபு என்றால் சில பேர் என்ன பாக்குறாங்கன்னா, அது ஏதோ பத்தாம் பசலித்தனமானது, அது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி இல்லை. மரபு என்பதும் தோற்றகம், இண்டிஜினியஸ் வேற, ட்ரெடிஷன் வேற. பாரம்பரியம் அப்படிங்கிற வடமொழி சொல்லல நம்ம மரபுன்னு தமிழ்ல பயன்படுத்துறோம். இண்டிஜினியஸ் என்பது அதே இடத்துல தோன்றி வளரக்கூடிய ஒரு வகையான ஒரு பயிர். ஆனா ட்ரெடிஷன் என்பது, மரபு என்பது வேற இடத்துல இருந்தா கூட இங்கு வந்து பல நூற்றாண்டுகளாக புழங்கி அது மக்களோடு மக்களாக சேரும் பொழுது அது மரபாக மாறுகிறது. இப்ப எடுத்துக்காட்டா சிவகாசியில வந்து பட்டாசு தொழில் இருக்கு, அதே போல தீப்பெட்டி தொழில் இருக்கு. அது ஒரு ட்ரெடிஷனல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம், மரபு சார்ந்த தொழில்னு சொல்லுவோம். ஆனா அது இண்டிஜினியஸ் கிடையாது, அது வெளியே இருந்து வந்தது. அப்படி ரெண்டுக்கும் சின்ன வேறுபாடு இருக்கு. இந்த மரபு என்பது அடிப்படையில் அது தவறான மோசமான கூறுகளை விட்டு விட்டு சிறந்த கூறுகளை தன்னோடு கொண்டு இருக்கும். அதான் மரபு, அதனுடைய சிறப்பு. அதனால நம்ம வந்து பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சுமந்து கொண்டு நாம் செல்கின்றோம் என்ற பொருள் அல்ல. இதில் அறிவியல் செயல்பாடு என்பது அந்த மரபுக்கு அது ஒத்துக்கொள்வதாக, அதோடு அதை தூக்கி எடுப்பதாக இருக்க. ஏனென்றால் மரபு என்பதற்கு வலிமை அதிகம். ஒரு வேர் என்பது வேர் விட்டு பூமியில் இருக்கும் பொழுது அந்த மரம் சீக்கிரம் சாயாது. ஆனா சல்லி வேர்களை கொண்ட மரம் ஒரு பெருங்காற்றடித்தால் சாய்ந்து விடும். அந்த அடிப்படையில் மரபு, ஆழமான மரபுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். ஆகவே நம்முடைய பெருமை, நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த சிறப்பு என்பது நமக்கு மேலும் வலிமை சேர்க்கிறது. அந்த வலிமையை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுடைய உரை விவசாய கருத்துரையாக மட்டும் இருக்கும் என்று நினைத்தோம். இந்த சங்க இலக்கியத்திலிருந்து பொங்கி வந்த தமிழ் கருத்துரையாக, மிகச்சிறந்த கருத்துரையாக இருந்தது. அதிலே விளையாடு ஆயமோடு வெண்மணல் அறுத்துன்ற புன்னை மரத்தை சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் செம்ம சிறப்பு.